வந்து மிளகாய் சுரு அந்த இலை சுருட்டு நோயின்னு சொல்லிட்டுக்கா.
ம்.
இப்போ இந்த மிளகாய் இலை சுருட்டு நோய்னா அது வந்து ஒரு வைரஸ் நோய்க்கா. இப்போ எப்படி நம்மளுக்குலாம் கொரோனா வந்துச்சு, அந்த கொரோனா வந்து நம்ம சானிடைசர் மாஸ்க் எல்லாம் போட்டு நம்ம கம்ப்ளீட்டாக அந்த வைரஸ் நோயை நம்மளால அழிக்க முடியல, ஆனால் கட்டுப்படுத்த முடியுது. அதே மாதிரி தான் இந்த நோயும் இது கம்ப்ளீட்டாக நம்மளால அழிக்க முடியல, ஆனால் நம்ம ஓரளவுக்கு கட்டுப்படுத்தலாம் பரவாமல் இருக்கிறதுக்கு. அதுதான் இந்த மிளகாய். இது வந்து எப்படின்னா இந்த நோய் வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல பரவுறதுக்கு காரணம் என்னன்னா, வெள்ளை ஈன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு. அந்த பூச்சி தான் இந்த எல்லா நோய்க்கும் காரணம். அந்த வெள்ளை ஈ தான் இந்த அது வந்து ஒரு ஒரு இடத்துல இருக்கிற நோயை இன்னொரு நல்ல செடியில இருக்க ஒரு இலைக்கு போய் அது பரவும். இப்போ இதை கண்ட்ரோல் பண்றதுக்கு, இதை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு ஒரே ஒண்ணுன்னா நீம் ஆயில், அது வந்து வேப்ப எண்ணெய்ன்னு சொல்லுவாங்கக்கா. இந்த வேப்ப எண்ணெய் என்னன்னா இது வந்து எல்லா பூச்சிகளும் கொல்லும். ஆனா மெயினா வந்து வெள்ளை ஈக்களுக்கு மட்டும்தான் இதை நல்லா பயன்படுத்துது. இந்த வேப்ப எண்ணெய் இது வந்து கெமிக்கல் இல்லைக்கா, இது ரசாயனம் எதுவுமே கிடையாது. இது வந்து ஆர்கானிக், ஃபுல்லாவே ஆர்கானிக்காக தான் பண்ணுது. இந்த வேப்ப எண்ணெய் என்ன பண்றோம்னா நம்ம ஒரு 3 ml எடுக்கணும்க்கா. 3 ml ஒரு 1000 ml அப்படின்னா 3 ml per litre அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 3 ml இருக்கா, இது வந்து ஒரு லிட்டர்ல நீங்க கலக்கிட்டு இந்த தண்ணியில ஏற்கனவே சோப்பு இருக்குக்கா. எதுக்கு இந்த சோப்பு ஆட் பண்றாங்க? இது ஒரு எண்ணெய், எண்ணெயும் தண்ணியும் கலங்காது. ஆனா சோப்பு போட்டாதான் அது போய் அந்த இலையில போய் ஒட்டும். அதனால நாங்க சோப்பை கலக்கிட்டு நாங்க வந்திருக்கோம்.
சோப்புனா எந்த சோப்பு?
ஏதாவது சோப்பு தண்ணி இருந்தாச்சுன்னா எது வேணாலும் இருக்கலாம்.
எந்த சோப்புனாலும் யூஸ் பண்ணலாமா?
ஆமா, எந்த சோப்பு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து எப்பவுமே வெள்ளை ஈக்கள் எங்க இருக்கும்னா அந்த செடி இந்த இலைக்கு அடிப்பகுதியில தான் இருக்கும். காலையில அதிகாலையில வந்து பாத்தீங்கன்னா அந்த வெள்ளை ஈக்கள் எப்பவுமே அடிப்பகுதி தான் இருக்கும். ஸோ என்ன பண்றீங்க, நீங்க எல்லா இடத்துலயும் ஸ்ப்ரே பண்ணணும். இந்த மாதிரி அடிப்பகுதியும் ஸ்ப்ரே பண்ணும், மேலேயும் ஸ்ப்ரே பண்ணும். அதே மாதிரி எல்லா இடையிலும் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணீங்கன்னா அந்த வெள்ளை ஈக்கள் இருக்காது. இங்க பாருங்க, இந்த இடத்துல இருக்கு.
எப்படிமா ஒவ்வொரு இலையா எடுத்து இது பண்ண முடியுமா?
நீ அவங்க மாதிரியே பண்ண போற, நீ பிரேயர்ல பிடிக்கிற.
மேல விட்டமா அடிச்சாலே போதும், அது மேலேயும்
அவங்க
அது கையில பிடிச்ச இப்படி பிடிக்க
பிரேயர்ல பிடிச்சா நாலு பக்கம்
அது பெருசாகுது நல்லா
ஒரு ஒரு வேலையா பண்ணி தானே.
அதுதான் நானும் கேக்குறேன்.
நம்ம தான் பெருசு.
எப்படி ஒரு இலை
அப்படி வேலையில பண்ணா அப்படி ஒரு ஒரு வேலையை கூட செய்யும், ஒன்றும் தப்பு இல்ல.
வேலை இல்லைன்னு இல்லப்பா, அவங்க அது சொல்லிருக்காங்க.
இதான் நல்லா பரவும்.
நீங்க அடிக்கிறவங்க வந்து பெருசா ஒரு 10 லிட்டர்.
இந்த ஸ்ப்ரே பண்றதுனால இந்த பூச்சியும் வெள்ளை ஈக்கள் தவிர்த்து அந்த அஸ்வினி பூச்சி, அந்த மாவு பூச்சி, எல்லா பூச்சியும் இதுல வந்து கட்டுப்படுத்த முடியும். அதனால இது யூஸ் பண்ணி. இதே மாதிரி இன்னொரு ஒண்ணு இருக்கு. இதுக்கு பேர் என்னன்னா மஞ்சள் வண்ண பொட்டு பசைன்னு சொல்லிட்டு ஒண்ணு. அது ஒரு எல்லோ கார்டுக்கா. அதை நீங்க வந்து ஒரு கடையில கேட்டா கூட குடுக்குறாங்க. அந்த கார்டு எப்படி இருக்கும்னா, ஒரு பேப்பர் மாதிரி இருக்கும். ஸ்டிக்கர் நீங்கள் பிரிச்சிங்கன்னா உள்ள பசை இருக்கும். அந்த பசையை 4 இடத்துல நீங்கள் கட்டி வச்சிடணும். கம்பி போட்டு கட்டி வச்சிடணும். அந்த 4 இடத்துல பண்ணீங்கன்னா இந்த வெள்ளை ஈக்கள் இருக்கிற எல்லா பூச்சிகளும் இந்த எல்லோ இந்த மாதிரி மஞ்சள் கலர்ல இருக்கிறது பார்த்தா அது ஒரு இருக்கும், அதை வந்து போய் அட்ராக்ட் பண்ணிடும். அந்த இடத்துல வச்சிங்கன்னா அது எல்லாமே அதில் போய் உட்காந்துருமோ, அதை ஒட்டிடும். அதனால இந்த நோயை இப்படி கூட கட்டுப்படுத்தலாம். இது வந்து எல்லோ ஸ்டிக்கி ட்ராப்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அது வந்து மஞ்சள் வண்ண ஒட்டு பசை. கடையில் எல்லா கடையிலும் கிடைக்கும். இது வந்து ஒன்று ரொம்ப இது எல்லாருமே யூஸ் பண்ணுறாங்க. இப்போ நீமா இப்போ வேப்பெண்ணெய்னு சொன்னீங்கன்னா நம்ம ரொம்ப கட்டுப்படுத்த முடியாது, ஓரளவுக்கு கட்டுப்படுத்தலாம். ஆனால் இது யூஸ் பண்ணீங்கன்னா இது எல்லா பூச்சிகளும் கட்டுப்படுத்தலாம். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா இந்த எல்லா இப்போ வெயில் காலத்தில் வந்து மிளகாய் இது சுருட்டு நோய் ரொம்ப அதிகமாக வருது. ஆனால் இப்போ ஏன் வருதுன்னா இந்த வெள்ளை ஈக்கள்னால தான். இது கட்டுப்படுத்துகிற ஒரே இதுனா இந்த எல்லோ ஸ்டிக்கி ட்ராப்பும் இந்த நீம் ஆயில் மட்டும். சரிப்பா, thank you. Thanks.